நற்றுணையாவது நமச்சிவாயவே. அகத்திய மாமுனிவர் பற்றி சிந்திப்போம். பரம்பொருளான இறைவன் அடிமுடியில்லா ஆண்டவன் இந்த பூவுலகை சிருஷ்டித்து காத்து அழித்து வருகிறார். ஒருமுறை நாரத முனிவர் மகாவிஷ்ணுவிடம், பகவானே, கலியுகம் துவங்கியுள்ளது. பரமேஸ்வரனானவர் பூவுலகில் எந்த ஒரு திருவிளையாடலும் செய்வதில்லை. தாங்களும் தங்களுடைய கடைசி அவதாரத்தை கலியுகம் அழியும் பொழுதே எடுக்க உள்ளீர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த லோகத்தை காப்பது யார்? தாங்களே காக்கும் கடவுள் அல்லவா? ஜீவராசிகள் அனைத்தும் துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கும் பொழுது அதிலிருந்து விடுதலை பெற வழியில்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி அடைக்கலம் தர உள்ளீர்கள் என்று ஜகத்தின் நலனை கருதி நாரத மாமுனிவர் மகாவிஷ்ணுவிடம் கேட்டார். மகாவிஷ்ணுவோ புன் சிரிப்புடன், நாரதா, கலியுகத்தில் நான் இரண்டு வகையாக இருப்பேன். ஒன்று விஷ்ணு, அதாவது நன்மார்க்கத்தில் ஒழுக்க நிலையை பின்பற்றி லோக ஜீவராசிகளை நல்வழியில் நடத்தி பரகதி என்னும் விஷ்ணு பதம் அருளும் குருமார்களாகவும் மகா ஞானிகளாகவும் நான் எப்பொழுதும் இருப்பேன். பிறகு இந்த கலிகாலத்திற்கு ஏற்றவாறு தூணிலிருந்தும் வருவேன் என்று மகாவிஷ்ணு கூறியுள்ளார். இவ்வாறு இந்த லோகத்தை நல்வழியில் நடத்தி வரும் பல முனிவர்களும் பெரியவர்களும் உள்ளனர். இந்த லோகம் தீமைக்கு உள்ளாகும் பொழுது பூமாதேவியின் தத்தளிப்பை போக்கும் வகையில் பரமனானவர் தனது கணங்களில் இருந்து யாரோ ஒருவரை பூமிக்கு அனுப்புவார். கௌதமர், வியாசர், வசிஷ்டர் என பல முனிவர்கள் வந்து இந்த லோகத்தை காத்தருளினார்கள். பிறகு இந்த கலியுகத்தில் ஆதி சங்கராச்சாரியார் முதல் அருணகிரிநாதர், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள், காஞ்சி மகா பெரியவா, ரமண பகவான் போன்ற மகரிஷிகளாக இறைவனே வந்து இந்த லோகத்தை நல்வழியில் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இந்த மகான்களை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவர்களை பற்றி கூற வேண்டுமானால் இந்த ஒரு யுகம் போதாது. அந்த வகையில் இறைவனின் அன்பு கட்டளையால் வடதிசையில் இருந்து தென்திசை வந்து பாண்டி நாட்டான் என்று போற்றப்படும் சொக்கநாத கடவுள் மேல் பேரன்பு கொண்டு குகேசனுக்காகவும் நடேசனுக்காகவும் பல அற்புத செயல்களை செய்து இறைவன் விரும்பிய மொழியாம் தமிழ் மொழிக்கு ஒப்பற்ற சேவை செய்த அகத்திய மாமுனிவர்.
அன்றும் இன்றும் என்றும் இறைவனுக்காகவே சேவை செய்து வரும் அகத்திய மாமுனிவரை பற்றி நாம் சிந்திக்க உள்ளோம். நமது பாரத தேசமானது குரு மார்க்கத்தை மேன்மையாக கொண்ட தேசம். இருளில் இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் அனைவருமே குருநாதர்கள்தான். அப்படி இருக்க என்றுமே ஜீவராசிகளின் நலனை மட்டும் விரும்பி அவர்களுக்காகவே ஒப்பற்ற பணி செய்து வரும் மகான் மாமுனிவர் செந்தூர் தம்பிரானுக்கு இளையோன் என்று போற்றப்படும் அகத்திய மாமுனிவர் அவரது திருச்சரிதத்தை காண உள்ளோம். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.